IM TV செய்திகள். வெங்காடு ஊராட்சியில் ஆயுத பூஜையை முன்னிட்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பூஜைகள் போடப்பட்டு ஆயுத பூஜை பரிசுகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் ஆயுத பூஜையை முன்னிட்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பூஜைகள் போடப்பட்டு வார்டு உறுப்பினர்கள், அலுவலக பணியாளர்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் ஆயுத பூஜை பொரி, ஸ்வீட் பரிசுகளை ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் வழங்கினார். வெங்காடு ஏரி பாசன தலைவர் உலகநாதன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
ஓகே.